இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். இன்றைக்கு இந்த வேத பாடத்தில் நாம் தியானிக்க இருப்பது ஆகாரை குறித்து. ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். ஆதியாகமம் பதினாறு.
ஆபிராமுடைய மனைவியாகிய சாராய்க்கு பிள்ளை இல்லாதிருந்தது. எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் என்னும் பேர் கொண்ட ஒரு அடிமை பெண் அவளுக்கு இருந்தாள்.
ம்.
சாராய் ஆபிராமை நோக்கி, நான் பிள்ளை பெறாதபடிக்கு கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார். என் அடிமை பெண்ணோடே சேரும், ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும் என்றாள். சாராயின் வார்த்தைக்கு ஆபிராம் செவி கொடுத்தான். ஆபிராம் கானான் தேசத்தில் பத்து வருஷம் குடியிருந்த பின்பு ஆபிராமின் மனைவியாகிய சாராய் எகிப்து தேசத்தாலான தன் அடிமை பெண்ணாகிய ஆகாரை அழைத்து அவளை தன் புருஷனாகிய ஆபிராமுக்கு மறுமனையாட்டியாக கொடுத்தாள்.
நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த வேளை உம்முடைய பாதத்தில் வருகிறோம். நாங்கள் தியானிக்க இருக்கும் வேத பகுதி கர்த்தாவே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் சரியானபடி நடக்கும்படியாக அடியனை ஒப்பு கொடுக்கிறேன். நீ நடத்தும், மாம்சத்தை மறைத்து கிருபையிலே வெளிப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இங்கே வாசித்தோம் ஆகார். இந்த ஆகார் இந்த நாளிலே நமக்கெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பாடமாக இருக்கிறது. அது பெண் பிள்ளைகளானாலும் சரி, ஆண் பிள்ளைகளானாலும் சரி, வாலிப பிள்ளைகளானாலும் சரி, பெரியவர்களானாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இன்றைக்கு நாம் ஆகாரை குறித்து தியானிக்கும் போது அவளுடைய வாழ்க்கையிலே அவளுக்கு ஏற்பட்ட ஒரு உயர்வு. ஆகார் தன்னுடைய வாழ்க்கையில உயர்ந்தது. ஆகாருடைய வாழ்க்கையில அவளை எடுத்துக்கொண்டால் அவளுடைய வாழ்க்கை மூன்று விதமாக நாம் பிரிக்க முடியும். முதலாவது ஆகாருடைய நற்குணங்கள், இரண்டாவது ஆகாருடைய தீய குணங்கள், மூன்றாவது ஆகார் அவள் கற்றுக்கொண்ட பாடத்தின்படி அவளுடைய வாழ்க்கை கடைசியாக வாழ்ந்தது. இந்த மூன்று பிரிவுகளாக நாம் தியானிக்க முடியும். அதிலிருந்து நாம் பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் முடியும். ஆனால் இன்றைக்கு நாம் தியானிக்க இருப்பது ஒரு கிறிஸ்தவன் தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் கவனம் செலுத்தி தன்னுடைய படிப்பிலேயோ தன் குடும்பத்திலேயோ தான் வேலை செய்கிற வேலையிலேயோ ஸ்தலத்திலேயோ தொழிலிலேயோ ஊழியத்திலேயோ எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ஆகார் அவளுடைய வாழ்க்கையிலே இருக்கிற அந்த நற்குணங்கள் அதை நாம் தியானித்து அதிலிருந்து கற்றுக்கொண்டால் நாமும் கூட ஆகாரை போல வாழ்க்கையில முன்னேற முடியும், வளர முடியும், உயர்வ முடியும். அல்லேலூயா. ஆகாரிடத்திலே நற்குணங்கள் என்று நாம் பார்க்கும்போது அது நிறைய காரியங்களை நாம் சொல்லலாம், நிறைய காரியங்களை சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு நாம் தியானிக்க இருப்பது சுருக்கமாக நான்கு காரியங்களை நான் கூற விரும்புகிறேன். ஆகாரின் நற்குணங்கள். அவள் நற்குணங்களில் சில. முதலாவது அவளுடைய அடக்கம்.
அடக்கமான ஒரு குணம். இரண்டாவது அவளுடைய ஒழுக்கம். மூன்றாவது ஆகாருடைய அவளுடைய ஐக்கியம். நான்காவது அவளுடைய அர்ப்பணிப்பு. இந்த நால் நான்கு காரியங்கள் ஆகாருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்க முடியும். அது அவளை உயர்த்தியது. ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் இப்போது வாசித்த மூன்று வசனங்களிலே முதல் வசனத்திலே சொல்லப்படுகிறது ஆகாரை குறித்து, ஆகார் என்னும் பேர் கொண்ட ஒரு அடிமை பெண் என்று சொல்லப்படுகிறது. முதல் வசனத்தில் அவள் எப்படி அறிமுகமாகிறாள்? அடிமை பெண். இரண்டாவது வசனத்தில் படிப்போம், என் அடிமை பெண்ணோடு சேரும் ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும் என்றாள். அடிமை பெண் மூலமாக எஜமானியுடைய வீடு கட்டப்படுமா? அடிமை பெண் முதல் வசனத்துல அறிமுகமானது அடிமை பெண். அடுத்த உயர்வு என்னவா? எஜமானியுடைய வீட்டை இப்போது அவள் தான் கட்ட போறாள். மூன்றாவது வசனத்திலே பார்ப்போம் நாம். தன் அடிமை பெண்ணாகிய ஆகாரை அழைத்து அவளை தன் புருஷனாகிய ஆபிரகாமுக்கு மறுமனையாட்டியாக கொடுத்தாள். அல்லேலூயா. அடிமை பெண், வீடு கட்டும்படியான ஒரு பாத்திரம், இப்பொழுது கணவனுக்கு மறுமனையாட்டியாக இவளை கொடுக்கிறார். அல்லேலூயா. சின்ன எஜமானி மாதிரி. அல்லேலூயா. இந்த உயர்வை அவளுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கும் பொழுது சாராள் எடுத்த ஒரு முடிவு அதுதான் இந்த உயர்வுக்கு வழிவகுத்தது. சாராள் எப்படி முடிவு செய்தாள் என்றால், இந்த நான்கு காரியங்கள் ஆகார் இடத்துல இருந்தது. ஆகார் கானான் தேசத்திற்கு வந்தபோது ஆபிராமோட அவளிடத்திலே முன்பே அவளுக்கு வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், பணிவிடைக்காரர்கள், பணிவிடைக்காரிகள் எல்லாரும் இருந்தார்கள். எகிப்துக்கு போன போதும் அங்கே அடிமை பெண்கள், வேலைக்காரர்களை அவன் கொண்டான் ஆபிரகாம். எகிப்தின் ராஜா அவனுக்கு கொடுத்தான் வேலைக்காரிகளும் வேலைக்காரர்களையும். அங்கிருந்து வந்தார்கள். பின்பு கானான் தேசத்தில் வாழ்ந்த போது வேறு அடிமை பெண்களை கூட அவர் கொண்டிருக்கலாம். ஆனால் எத்தனை அடிமை பெண்கள், வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள் இருந்தாலும் எல்லா வேலைக்காரிகளிலேயும் அடிமை பெண்களிலேயும் ஆகாரை சாராள் தெரிந்து கொண்டது என்னவென்றால் இந்த நான்கு காரியம் அவளிடத்தில் இருந்தது. அல்லேலூயா. முதலாவது அவளுடைய வயது. ஆகார் வயது சென்றவளாய் இருந்தால், மன்னிக்கவும், சாராள் வயது சென்றவளாய் இருந்தால், ஆனால் ஆகாருடைய வயது நமக்கு தெரியவில்லை. ஆனால் பிற்பாடு ஆதியாகமத்தில் அவளை குறித்து நான் வாசிக்கும் பொழுது அது போடப்பட்டிருக்குதா இல்லையா என்று தெரியவில்லை. அல்லேலூயா. ஆனால் அன்பானவர்களே, இங்கே பார்க்கிறோம், சாராளுக்கு மற்ற அடிமை பெண்களை விட ஆகார் அடங்கி நடந்திருக்கிறார். அதுதான் நான் முதல்ல சொன்ன அடக்கம். என்ன சொன்ன? அடக்கம். மற்ற பணிவிடை பெண்களை விட, மற்ற அடிமை பெண்களை விட ஆகார் சாராளுக்கு அடங்கி போயிருக்கிறார். அவளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து போயிருக்கிறார். அவளுடைய வார்த்தையின்படியே தட்டாமல் நடந்து அவளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நடந்திருக்கிறார். அல்லேலூயா. இதுதான் மற்ற அடிமை பெண்களை விட, மற்ற வேலைக்காரிகளை விட ஆகாரை தன் அருகவே சாராள் வைத்து கண்காணிக்க முதல் காரியம். அல்லேலூயா. இந்த நான்கு காரியங்களை நாம் பார்த்தோம். அவளுடைய அடக்கம், ஒழுக்கம், ஐக்கியம், அர்ப்பணிப்பு இவைகளை செய்யும் பொழுது எஜமானி பார்க்கிறார் சாராள் அவள் முகத்தை. எந்த ஒரு தருணத்திலும் எந்த சூழ்நிலையும் அவளுடைய முகம் மாறல. அல்லேலூயா. முகம் மாற்றம் மனதில் என்ன இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பெரியவர்கள் ஒரு பழமொழி சொல்வார்கள், அகத்தின் அழகு முகத்திலே தெரியும். நம்ம மனசுல என்ன இருக்கோ, நல்ல நல்ல எண்ணங்கள் இருந்தால் முகம் மலரும். நம்முடைய மனசுல தீய எண்ணங்கள், அழுக்கு இருந்தா நம் முகம் காட்டி கொடுத்துடும். அல்லேலூயா. இங்க பார்க்கிறோம், சாராள் இவளை கவனித்துக் கொண்டு இருக்கிறார். கர்த்தர் எழுபத்தி ஐந்து வயதிலே என்னுடைய கணவனை அழைத்தார். ஆரானை விட்டு கானானுக்கு வந்தோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இத்தனை வருடங்கள் போய்விட்டது, ஆனால் என் வீடு கட்டப்படவில்லை, எனக்கு குழந்தை பிறக்கவில்லை, நான் என்ன செய்வது என்று பார்த்து எனக்கு ஏற் ஏற் முன்பே ஆபிரகாமுக்கு வேறு மறுமனையாட்டிகள் இருந்தாலும் சாராளுக்கு அவர்களை விட தன்னுடைய விருப்பத்தின்படி தன்னுடைய அனுமதியின்படி ஒரு மறுமனையாட்டை ஏற்படுத்தி கொடுத்து அதிலிருந்து தன் ஒரு வர குழந்தையை அவள் வாரிசாக எடுத்துக்கொள்ளும்படியாக தீர்மானிக்கிறான். அல்லேலூயா. அப்படி அவன் கவனித்துக் கொண்டு வரும் பொழுது தன்னுடைய இனத்திலே போய் ஒரு பெண்ணை கொண்டு வந்திருக்கலாம், தன்னுடைய இனத்திலே போய் பெண்ணை கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அவர்களையெல்லாம் விட இந்த ஆகாரிடத்திலே அவள் கவனித்தது ஒரு உண்மையான அன்பு. எதை செய்தாலும் ஒரு உண்மை, எதை செய்தாலும் ஒரு அன்பு, எதை செய்தாலும் ஒரு பாசம். முதல் காரியம் ஆகா ஆகார் சாராளுக்கு அடங்கி நடந்தா, முகம் மலர நடந்தா, முகம் கோணவே இல்லை. எப்படி நடந்தாள் என்றால் உண்மையான அன்போடு பாசத்தோடு நடந்தா. அவள் முகத்தை வைத்தே சாராள் கண்டுபிடிச்சா. அல்லேலூயா. அன்பானவர்களே, நாம கூட நம்முடைய வாழ்க்கையில தேவன் நம்ம வைத்திருக்கிற எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஊழியமா இருந்தாலும் சரி, வேலை ஸ்தலமா இருந்தாலும், குடும்பமானாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு ஐக்கியமா இருந்தாலும் நாம் உண்மையான அன்போடு பாசத்தோடு நமக்கு மேல் இருக்கிறவர்களுக்கு அடங்கி நடந்தோம் என்றால் நிச்சயம் நமக்கு உயர்த்தப்படுவோம், நமக்கு உயர்வு உண்டு. அல்லேலூயா.
கர்த்தருடைய பிள்ளைகள், இந்நாட்களில் இருக்கிற இளைஞர்கள், வாலிப பிள்ளைகள் எல்லோருமே சரி, நம்முடைய சுபாவம், நற்பண்பு நமக்கு மேல் இருக்கிற அதிகாரிகளுக்கு, நமக்கு மேல் இருக்கிற மூத்தவர்களுக்கு, தேவன் நமக்கு மேல் வைத்திருக்கிறவர்களுக்கு நாம் உண்மையான அன்போடு நேசத்தோடு அவர்களுக்கு அடங்கி அடக்கமாக போகணும். அல்லேலூயா. நிச்சயம் அவர்களுடைய கவனம் நம்மை பார்ப்பாங்க, ஏற்ற நேரத்தில் நம்ம உயர்த்தப்படுவோம். அல்லேலூயா. இரண்டாவது காரியம் ஒழுக்கம். அடிமை பெண் என்று சொல்லும்பொழுது எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் சாராள் பார்த்து கொண்டிருக்கிறார். எல்லா அடிமை பெண்களும் எப்படி அவர்கள் உடுத்து கொள்கிறார்கள், எப்படி நடக்கிறார்கள், எப்படி பேசுகிறார்கள், எப்படி அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் பார்க்கிறார். ஆனால் ஆகார் மட்டும் வித்தியாசமா இருக்கிறார். அல்லேலூயா. ஆகார் அவள் தெரிந்து கொள்ளுகிறார். ஓ, சாராள் என் எஜமானிக்கு இதுதான் பிடிக்கும், என் எஜமானி அம்மாக்கு இதுதான் பிடிக்கும், என் எஜமானி அம்மா இதுதான் விரும்புவாங்க, என் எஜமானி அம்மாவோடு நான் நிற்கணும் என்றால் அவர்களைப் போல் தான் நான் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆகார் சாராளை பார்த்து கற்றுக்கொண்டு தன்னை மாற்றிக்கொண்டே வருகிறார். நாட்கள் போகிறது, வாரங்கள் போகிறது, மாதங்கள் போகிறது, வருடங்கள் போன உடனே அந்த மாற்றம் அவளுக்குள்ளே வந்து கொண்டே இருக்கும் பொழுது அவள் சாராளை போலவே பழக்க வழக்க ஒழுக்கத்திலே தன்னை மாற்றிக்கொள்ளுகிறார். நாமும் கூட கர்த்தரை அவருக்கு அடங்கி நடக்கணும். வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவருக்கு அடங்கி நடக்கணும். தேவன் நம் மேல் வைத்திருக்கிற இந்த உலக வாழ்க்கையில ஊழியத்தில எதுவாக இருந்தாலும் சரி, நம் மூத்தவர்கள் அடங்கி நடக்கும். இரண்டாவது, அவர்களுக்கு ஒத்தபடி நாம் நம்முடைய ஒழுக்கத்தை பண்புகளை மாற்றிக்கொள்ளணும். அல்லேலூயா. இயேசுவை போல மாறுவேன் என்று பாடுவது எளிது, அது அனுதினமும் கடைபிடிப்பது கடினம். அல்லேலூயா. நமக்கு மேல் இருக்கிற மூத்தவர்களை போல அவர்களுக்கு ஏற்ற வண்ணம் நாம் மாற வேண்டும். சாராளை போலவே ஆகார் தன்னை மாற்றிக்கொண்டார். ஒழுக்கத்திலே, பண்புகளிலே, எல்லாவற்றிலும் மாற்றிக்கொண்டு வரவே இதை சாராள் கவனித்தால் மற்ற அடிமை பெண்களுக்கும் இவளுக்கும் வித்தியாசம் இருக்கு. அல்லேலூயா. இவள் தனித்துவம் வாய்ந்தவள். மற்றவர்கள் எல்லாம் வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இவள் எனக்கும் நான் சொல்லும் வேலைக்கும் சேர்த்து முக்கியத்துவம் கொடுக்கிறார். அல்லேலூயா. மற்றவர்கள் எல்லாம் கடமைக்காக செய்கிறார்கள், இவள் உண்மையாக செய்கிறாள், அன்போடு செய்கிறார், நேசத்தோடு செய்கிறார், பாசத்தோடு செய்கிறார். சாராள் கவனிக்கிறார். அல்லேலூயா. அன்பானவர்களே, நாம் எங்க இருந்தாலும் சரி, உண்மையாக உழைத்தால், உண்மையாக நாம் பழகினோம் என்றால், அவர்களுக்கு ஏற்றபடி நாம் நம்மை மாற்றிக்கொள்ளுகிற அந்த அறிவு, அந்த ஒரு மாறுதலுக்குள்ளே நாம் போனோம் என்றால் நிச்சயம் நமக்கு மேல் இருக்கிறவர்கள் நம்மை உயர்த்துவார்கள். அல்லேலூயா. நம்மை ஏற்றுக்கொள்வார்கள்.
அவர்களை போல நாம மாறணும், நம்மை போல அவர்களை மாற்றிடக்கூடாது. அல்லேலூயா. தேவன் நமக்கு மூத்தவர்களை வைத்தவர்களை போலவே நாம் மாறணும், தேவனை போல மாறணும். அல்லேலூயா. கர்த்தரைக்கு அடங்கி நடப்போம். கர்த்தர் விரும்புகிறபடி அந்த ஒழுக்கத்திற்குள் நாம் போகும்போது நிச்சயம் தேவன் நம்முடைய வாழ்க்கையில ஊழியத்துல உயர்த்துவார் நம்மை. அல்லேலூயா. நாம் படிப்பவர்களானாலும் சரி, வேலை செய்கிறவர்களானாலும் சரி, தொழில் செய்கிறவர்களானாலும் சரி, ஊழியம் செய்கிறவர்களானாலும் சரி, அன்பான கர்த்தருடையவர்களே, இந்த நாட்களிலே நம்மை நாம் நிதானித்து பார்ப்போம். நம்முடைய அடக்கமான வாழ்க்கை, நாம் செய்கிற ஊழியம் செய்கிற, தொழில் செய்கிற, வேலை செய்கிற எந்த இடமா இருந்தாலும், படிப்பு ஸ்தலம் எதுவாக இருந்தாலும், மூத்தவர்களுக்கு அடங்கி நடங்கள், மூத்தவர்களுக்கு ஏற்ற வண்ணம் மாறுங்கள், அவர்களோடு இணக்கமாக போங்கள். அல்லேலூயா. அது நன்மை பயக்கும். தவறானவர்களோடு தவறான வழியிலே நான் சொல்லவில்லை. அல்லேலூயா. மூன்றாவது காரியம் சொல்லுகிறேன், ஒரு ஐக்கியம். ஒரு ஐக்கியம். மற்ற அடிமை பெண்கள், மற்ற வேலைக்காரிகள் எப்படி எந்த எப்படியோ இருக்கலாம். ஆனால் நான் நினைக்கிறேன், ஆகார் சாராளோடு எப்பொழுதும் இடை பிரியாமல், ஒரு இடைவெளி விடாமல் அவள் தொடர்ந்து அவள் இருந்தாள். அல்லேலூயா. தன் எஜமானியோடவே இருந்தா. எஜமானிக்கு எப்ப தண்ணி வேணும், எஜமானிக்கு எப்ப உணவு வேணும், எஜமானி எப்ப கூப்பிடுவாங்க, எஜமானி எப்ப என்ன கேட்பாங்க, தன் எஜமானியை குறித்து என் வாழ்க்கை இதுதான், அவர்களை பின்பற்ற வேண்டும், இவர்களுக்கு செய்ய வேண்டும், தன் எஜமானியை குறித்து கண்ணும் கருத்துமா இருந்தா. அல்லேலூயா. இதை ஆகார் கவனித்துக் கொண்டிருந்தா. நேரம் கிடைத்தால் மற்ற அடிமை பெண்கள் எல்லாம் போய் பேசி கொண்டிருக்கிறார்கள், நேரம் கிடைத்தால் மற்றவர்கள் வெளியே போய் ஏதாவது செய்கிறார்கள். ஆனால் ஆகாரோ நேரம் கிடைத்தாலும் கூட என் அருகேயே எப்பொழுதும் இருக்கிறார், என்னையே கவனித்துக் கொண்டிருக்கிறார், என் மீது அவள் உண்மையான ஒரு ஐக்கியம் இருக்கிறது, உண்மையான அன்பு இருக்கிறது அவளுக்கு என்று தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. நாம் ஒரு இடத்துல தேவன் வைத்திருக்கிற இடத்துல நாம் செய்கிற படிப்பா இருந்தாலும் அந்த படிப்புல ஒரு நல்ல ஒரு ஈடுபாடு இருக்கணும். அதை நாம் திட்டம் பண்ணி அதை படித்து முடிக்கணும் அந்த பாடத்தை. ஒரு வேலை செய்கிறோம், ஒரு தொழில் செய்கிறோம் என்றால் அதை முதலாவது திட்டம் பண்ணணும். அதிலே பிற்பாடு நாம் உழைப்பை போடணும். நேரம் காலம் எல்லாவற்றையும் திட்டம் பண்ணி நாம் செய்கிற ஊழியமானாலும் படிப்பானாலும் தொழிலானாலும் வேலையானாலும் அதில் நாம் அர்ப்பணிப்பை போட்டு ஐக்கியப்பட்டு நாம் செய்யும் பொழுது நிச்சயம் நம்மை கவன் நாம் கவனிக்கப்படுவோம், நாம் உயர்த்தப்படுவோம். அல்லேலூயா. கர்த்தரோடு நாம் எப்பொழுதும் ஐக்கியமா இருக்க வேண்டும். ஆவியானவருக்கு எப்பொழுதும் செவி கொடுக்க நாம் ஆயத்தமா இருக்க வேண்டும். ஊழியம் செய்கிறவர்கள் நாம் மற்றவர்களைப் போல் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நம்முடைய இருதயமும் நம்முடைய கவனம், காது, நம்முடைய செவிகள் எப்பொழுதும் மன மன கண்கள், மன செவிகள் எப்பொழுதும் அவர் எப்பொழுது என்ன சொல்லுவாரோ உடனடியாக அதை செய்யும்படி அவரோடு ஐக்கியமா இருக்கணும். அல்லேலூயா. ஐக்கியமா இருக்கணும். அப்போது கர்த்தர் பார்ப்பார், மற்ற ஊழியர்கள் எப்படியோ இருக்காங்க, ஆனால் இவனோ எனக்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல சங்களை சட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அல்லேலூயா.
இந்த நாளில் அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, நீ என்ன படிக்கிறாயோ, என்ன வேலை செய்கிறாயோ, என்ன தொழில் செய்கிறாயோ, என்ன ஊழியம் செய்கிறாயோ, அதை ஒரு அர்ப்பணிப்பு, ஒரு ஐக்கியத்தோடு செய். அதிலே நல்ல ஐக்கியப்பட்டு செய். நீ உயர்த்தப்படுவது நிச்சயம். அல்லேலூயா. நேரத்தை வீணாக்காதீர்கள், கிடைத்த சந்தர்ப்பத்தை வீணாக்காதீங்கள், பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. ஆகார் மற்ற அடிமை பெண்களைப் போல அல்ல, எப்பொழுதும் தன்னுடைய எஜமானியோடவே ஐக்கியமாய் இருந்தா, மூத்தவர்களோட ஐக்கியமாய் இருந்தா. அல்லேலூயா. நான்காவது காரியம் பார்க்கிறோம், அவளுடைய அர்ப்பணிப்பு. அர்ப்பணிப்பு என்று நான் எதை சொல்லுகிறேன் என்றால் அவளுடைய உழைப்பு, அவளுடைய கடினமான உழைப்பு. ஒரு உழைப்பு என்பது எப்படி என்று சொன்னால், எஜமானி சாரால் நான்கு மணிக்கு காலையில் எழுந்திருக்கிறாள் என்றால் எழுந்த உடனே அவள் என்ன செய்ய வேண்டுமோ, இவள் மூன்றரை மணிக்கே எழுந்திருப்பாள் போல இருக்கு. அல்லேலூயா. என் எஜமானி நாலு மணிக்கு எழுந்திருப்பா, அவளுக்கு நான் இதை ஆயத்தப்படுத்த வேண்டும், அதுக்காக நான் மூன்றரை மணிக்கு எழுந்திருப்பேன், மூன்றரை மணிக்கு எழுந்திருப்பா. ஆகார். ஆங்கிலத்தில் சொல்லுவோம், முதலாவது காரியம் பங்க்சுவாலிட்டி. ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் முதலாவது அதிகாரம் முதல் வசனங்களை வாசிப்போமே, என்ன இருக்கும்? ஏழு நாளில கர்த்தர் என்னென்ன படைத்தார் என்றது முதல் காரியமே அவர் பண்ணியிருப்பார். என்னன்னா டைம் டேபிள் பங்க்சுவலா பண்ணுவார். காலை மாலை ஆரம்பித்து மறுநாள் காலை முடிந்தது, ஒரு நாள் முடிந்தது. அல்லேலூயா. மறுநாள் வருவார், மாலை ஆரம்பித்து காலை முடிப்பார். அல்லேலூயா. நல்லது என்று கண்டார். நம்முடைய தேவன் முதலாவது செய்வதே ஒரு பங்க்சுவாலிட்டி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுல ஒரு ஒழுக்க டிசிப்ளின் இருக்கும். அல்லேலூயா. ஒரு டிசிப்ளின் இருக்கும். நேரத்தோடு செய்வது, ஒழுங்காக செய்வது, குறிப்பறிந்து செய்வது, ஒரு முறை சொன்னால் அதை அப்படியே செய்து கொடுப்பது, முடிப்பது. அல்லேலூயா. இதையெல்லாம் செய்யும் போது செய்யும் பொழுது ஒரு உண்மையான தாகம், ஒரு உண்மையான அர்ப்பணிப்போடு, உண்மையான பாச நேசத்தோடு செய்யும் பொழுது சாராளுடைய கவனம் ஆகார் மேல் விழுந்தது. அல்லேலூயா. மற்ற அடிமை பெண்களைப் போல அல்ல. அவர்களெல்லாம் நான் எழுப்பணும். மற்ற அடிமை பெண்களை நாளைக்கு நீ எப்ப எழுந்திருக்கன்னு நான் சொல்லணும், என்ன செய்வேன். ஆனால் ஆகாரோ நான் சொல்லும் முன்பே என் குறிப்பை அறிந்து நடந்து கொள்கிறான். ஆகாரோ நான் சொல்வதற்கு முன்பாகவே அவள் எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி வரான். அல்லேலூயா. அவள் அர்ப்பணிப்போடு செய்கிறாள், கடமைக்காக செய்யவில்லை. வேதனையோடு, முறுமுறுப்போடு, கசப்போடு, வெறுப்போடு, பகையோடு, பொறாமையோடு எல்லாம் செய்யல. மற்ற அடிமை பெண்கள் வேற, ஆகார் வேற. அவர் உண்மையாய் செய்தால், ஆசையாய் செய்தால், அன்போடு செய்தால், அக்கறையோடு செய்தால் தன் எஜமானியுடைய கவனம் அவள் மேல் விழுந்தது. அல்லேலூயா.
அன்பானவர்களே, இங்க நாம் வாசிக்கிறோம் இந்த மூன்று வசனங்களிலே. முதலாவது வசனத்திலே அவள் அறிமுகமாக்கப்பட்ட போது அவள் அடிமை பெண் என்று சொல்லப்படுகிறது. அவளுடைய இந்த நான்கு காரியம் அவளுடைய வாழ்க்கையிலே கண்ட சாராள் இரண்டாவது வசனத்தில் அவள் சொல்லுகிறாள், அவள் மூலமாக என் வீடு கட்டப்படட்டும், அவள் எனக்கு உண்மையாய் இருக்கிறாள், அவள் நம்மை நம்மை என்னை என் குடும்பத்தை உண்மையாய் நேசிக்கிறாள், அவள் என்னை போல் நம்மை போல் மாறி இருக்கிறாள். நம் இன பெண்கள் கூட அப்படி இல்லை, இவள் அவ்வளவு உண்மையாக என்னை போல் மாறி இருக்கிறாள். அல்லேலூயா. இவள் மூலமாய் பிறக்கும் குழந்தை நிச்சயம் நம்முடைய குடும்பத்துக்கு ஏற்றபடி இருக்கும், எனக்கேற்றபடி இருக்கும். அல்லேலூயா. நான் அவளை உனக்கு கொடுக்கிறேன். மூன்றாவது வசனத்தில் அவளை மறுமனையிட்ட கொடுக்கிறான். ஆகாருடைய நற்பண்புகள் அவைகளில் சில நான்கு காரியங்களை நாம் இப்பொழுது தியானித்தோம். அவள் சாராளுக்கு அடங்கி நடந்தாள். அவள் சாராளுக்கு ஏற்றபடி தன்னை மாற்றிக்கொண்டாள் ஒழுக்கத்திலே. அவள் சாராளோடு எப்போது ஐக்கியமாய் இருந்தாள். தன்னை எஜமானிக்க தன்னை அர்ப்பணித்து அவள் ஊழியம் செய்தாள். நாமும் கூட நாம் செய் படிக்கிற படிப்பானாலும் சரி, வேலையானாலும் சரி, ஊழியமானாலும் சரி, தொழிலானாலும் சரி, அன்பானவர்களே, எதை எப்பொழுது நாம் இந்த காரியங்களிலே ஒழுங்காக நேரத்தோடு ஒழுங்கா செய்யும் பொழுது நிச்சயம் நாம் உயர்த்தப்படுவோம். ஆகாருடைய வாழ்க்கை மூன்று வசனங்களிலே உயர்த்தப்பட்டு காட்டியபடியே நம்முடைய வாழ்க்கையில நிச்சயம் நாம் உயர்த்தப்படுவோம். நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் மறுபடியும் உம்முடைய பாதத்தில் வருகிறோம். எப்பொழுதும் நாங்கள் கர்த்தாவே ஆகாருடைய நற்குணங்களிலே பண்புகளிலே சிலவற்றை நாங்கள் தியானிக்கும்படி கர்த்தாவே எங்களுக்கு அனுகிரகம் செய்தபடி நான் ஸ்தோத்திரம். இந்த நான்கு காரியங்களிலே நாங்கள் சுருக்கமாக தியானித்தோம். எங்களுடைய வாழ்க்கையில கர்த்தாவே நாங்களும் ஆண்டவரே இவைகளை கை கொண்டு எங்களுடைய வாழ்க்கையில, எங்கள் ஊழியத்தில், எங்களுடைய தொழிலில், எங்களுடைய படிப்பில், எங்களுடைய வேலை ஸ்தலத்தில், எங்களுடைய வாழ்க்கையில நாங்களும் உயர்த்தப்பட, நாங்கள் முன்னேற, நாங்கள் உயர்ந்த நிலையடைய எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் குடும்பத்தை எங்கள் சபையார் யாவரையும் நீர் ஆசீர்வதியும், எங்களை உருமாற்றி நடத்தும் ஐயா. காத்துக்கொள்ளும், வழி நடத்தும், பலப்படுத்தும், ஆசீர்வதியும், குற்றங்களை மன்னியும். எல்லா கனமும் மகிமை துதியுமக்கு செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வேண்டி எங்கள் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் கர்த்தருடைய வருகை மட்டும் இருப்பதாக. ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord.